அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய இறை நம்பிக்கை எவ்வாறு அமையப்பெற வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தையும், அந்த மனிதன் கேட்கக்கூடிய துவாக்கள் எவ்வாறு அமையப்பெற வேண்டும் என்பதையும் நமக்கு வல்ல இறைவன் அல்லாஹு தாலா திருமறையின் மூலமாக சில உபதேசங்களை நமக்கு தருகின்றான். அந்த வகையில் இவ்வாறு அல்லாஹு குறிப்பிடுவான்: وَإِذَا سَأَلَكَ عِبَادِي, நபியே, என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால், ஃபஇன்னி கரீப், நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கின்றேன் என்பதாக நீங்கள் கூறுங்கள் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். உஜீபு தஅவத்தத்தாஇ இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லி வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் விடையளிக்கிறேன், பதிலளிக்கிறேன். அவர்கள் என்னிடமே பிரார்த்தித்து கேட்கட்டும், என்னையே அவர்கள் நம்பட்டும், அப்பொழுது அவர்கள் என்ன செய்வாங்க, நேர்வழியை அடைவார்கள் என்பதாக நபியை நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார். துவா கேட்பவர் இறைவன் நம் பிரார்த்தனையை அங்கீகரிப்பான் என்ற மன உறுதியுடன் கேட்க வேண்டும். ஏனென்றால் ஏனோ தானோ என்று அலட்சியத்துடனோ அல்லது எங்கே இதெல்லாம் கிடைக்கப் போகுது என்ற நிராசையுடனோ பிரார்த்தனை புரிந்தால் அதற்கு அங்கீகாரம் கிடையாது என்பதை மார்க்க வல்லுநர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. வல்ல இறைவன் அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்டோம் என்றால் அதை மன உறுதியோடு கேட்கணும், அல்லாஹ் தருவான்கிற நம்பிக்கையில கேட்கணும். அப்படி கேட்கின்ற பொழுது வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம்முடைய மன உறுதியான அந்த ஈமானுக்கு நிச்சயம் அல்லாஹு தாலா பதிலளிப்பான் என்பதில் எவ்வித ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா சிலவங்க பிரார்த்தனை செய்வாங்க, எப்படி செய்வாங்க?
கையை ஏந்திருவாங்க அல்லாஹ்விடத்துல. ஆனா கண்கள் எல்லாம் எல்லா புறமும் சுற்றி வரக்கூடியதாக இருக்கும். யார் போறாங்க, யார் வர்றாங்க, யார் உட்கார்ந்துருக்கிறாங்க, இப்படி எங்கெங்க என்ன நடக்குது என்பதை பார்ப்பதற்கு அந்த மனிதனுடைய கண்கள் எல்லாம் உலட்டக்கூடியதாக இருக்கும், சிந்தனைகள் எல்லாம் சிதறக்கூடியதாக இருக்கும். ஆனால் பிரார்த்தனை மட்டும் கையை ஏந்தி அவர் கேட்டுக்கிட்டு இருப்பார், முழு மனதோடு கேட்க மாட்டார். இதனால அந்த துவாவிற்கு எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாமல் ஆகிவிடுகின்றது. கடைசியா நான் எவ்வளவு துவா செஞ்சேன், அல்லாஹ் கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைகளை எல்லாம் நாம் பார்க்குறோம். பொதுவா ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம்னா அந்த வேலையை நல்ல ஒரு நிலைமையில மன ஓர்மையோடு பார்த்தா தான் அந்த வேலையை முடிக்க முடியும். அப்படி அல்லாம மன ஓர்மை இல்லாமல் விளையாட்டுத்தனமாக ஒரு காரியத்தை நாம் செய்தோமேயானால் அந்த முதலாளி எவ்வளவு சங்கடப்படுவார். நாம் ஒரு வேலையை கொடுத்தோம், இதை கூட சரியா செய்யலையே அப்படின்னு கோபப்படுவாரா இல்லையா? அதே போலதான் நம்முடைய பிரார்த்தனைகள் நாம் என்ன செய்யணும், வல்ல இறைவனிடத்துல சரியான முறையில இருக்க வேண்டும். அப்படி சரியான முறையில இருந்தா அல்லாஹ் நிச்சயம் என்ன செய்வான், நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு நிச்சயம் பதிலளிப்பான் என்பதை நாம் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம பார்க்கிறோம். அதற்கு ஒரு வரலாற்று குறிப்பை ஒரு சான்றாக நாம் பார்ப்போம். ஹசரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் என்ன செய்யறாங்க, பள்ளிவாசல்ல அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி பள்ளிவாசல்ல அமர்ந்திருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு மனிதர் ஓடோடி வந்து, நண்பரே நண்பரே, உமது வீடு தீப்பற்றி எரிகிறது என்பதை கூறுகின்றார். உம்முடைய வீடு தீப்பற்றி எரியக்கூடியதாக இருக்கின்றது என பதை பதைக்க அவர் வந்து என்ன செய்கிறார், படபடவென கூறுகின்றார். அதை செவியுற்ற அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சற்றும் கலங்காமல் துணுக்குறாமல் என்ன செய்யறாங்க, அமர்ந்திருக்கிறாங்க. கொஞ்சம் கூட அலட்டிக்கிடல, என் வீடு எரியுதா என்பதாக பயமோ துக்கமோ எதுவுமே இல்லாம சும்மா சாதாரணமா என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அதை கண்ட வேறொரு நண்பர், அபூ தர்தாவே, உமது வீடு தீப்பற்றி எரிவதாக அவர் கூறுகிறார், நீங்கள் அதை கேட்டும் கலங்காமல் இருக்கிறீர்களே என்று ஆச்சரியத்துடன் மற்றொரு நண்பர் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அப்படி கேட்கக்கூடிய தருணத்தில் தான் அதற்கு அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தந்தார்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை எனக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அதை காலையில் ஓதினால் இரவு வரை எவ்வித ஒரு துன்பமும் அணுகாது என்றும், மாலையில் ஓதினால் மறுநாள் வரை எவ்வித ஒரு இடையூறும் ஏற்படாது என்றும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அந்த துஆவை இன்று சுபுஹ் தொழுகைக்கு பின் ஓதி இருக்கிறேன். எனவே இன்று பகல் முழுவதும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழாது. அப்படி நிகழ்ந்தால் நாயகத்தின் வாக்கு பொய்யானதாக ஆகிவிடுமே. ஆனாலும் ஒரு காலும் நாயகத்தின் வாக்கு பொய்யானதாக ஆகாது. எனவே என் வீடு நிச்சயம் தீப்பற்றி இருக்க முடியாது என்பதாக உறுதியாக பதிலளித்தார்கள். பின்னர் சவகாசமாக என்ன செய்றாங்க, ரொம்ப அலட்டிக்கிடாம சவகாசமா தன்னுடைய வழக்கம் போல் வீட்டுக்கு போறாங்க. வீடு திரும்புகின்றார்கள். உண்மையில் வீடு தீப்பற்றி எரியவில்லை, தீப்பிடித்திருக்கவில்லை. அவர்கள் வீட்டின் பக்கத்து வீடு தீப்பற்றி இருந்தது. ஆனால் தொலைவிலிருந்து பார்த்த நண்பர் அபூதர்தா அவர்களது வீடுதான் தீப்பற்றியுள்ளது என தவறாக எண்ணிக்கொண்டு விட்டார். இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு என்னத்தை ஒரு பாடமாக தருகின்றது என்றால், பிரார்த்தனை புரிவோர் இது போன்ற பெரியோர்களின் மனப்பக்குவத்தை அடைந்திருத்தல் வேண்டும், அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு விளங்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. நாம அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கிறோம்னா அந்த துவா நமக்கு உறுதியானதாக மன நிறைவோடு ஓர்மையோடு அல்லாஹ்விடத்துல நாம் என்ன செய்யணும், பிரார்த்திக்க வேண்டும். அப்படி பிரார்த்தித்தால் எல்லா விதமான பாதுகாப்புகளையும் அல்லாஹு தஆலா வழங்குகின்றான். அதுதான் நமக்கு காலையிலும் மாலையிலும் ஓதுவதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு துவா நம்ம பார்த்தோமே ஆனால், அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக் பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம் என்ற துவாவை நமக்கு மார்க்க அறிஞர்கள் நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அந்த துவாக்களை நமக்கு கற்றுத்தராங்க. அந்த துவாக்கள் இது போன்ற நமக்கு தெரியவில்லையானால் வல்ல இறைவனிடத்தில் நம்முடைய மனதிற்கு ஏற்றவாறு வல்ல இறைவனிடத்தில் துவா செய்து, யா அல்லாஹ் இன்றைய பொழுது எனக்கு இனிதானதாக ஆக்கு, யா அல்லாஹ் எல்லா வகையிலும் எனக்கு பாதுகாப்பை வழங்கு, எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடந்து விடாமல் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தினர்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக என்பதாக நாம வல்ல இறைவனிடத்துல நாம் என்ன செய்யணும், நம்முடைய மனதிற்கு ஏற்றவாறு நமக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ அதை மன உறுதியோடு இறை நம்பிக்கையோடு நம்ம கேட்டோமேயானால் நிச்சயமாக அல்லாஹு தாலா என்ன செய்வான், நமக்கு பதிலளிப்பான், நமக்கு பாதுகாப்பை வழங்குவான். எல்லா வகையிலும் அல்லாஹ் நமக்கு துணையாக நிற்பான் என்பதை தான் இந்த வரலாற்று குறிப்புகள், இறைமறை வசனம் நமக்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட பாக்கியம் மிக்கவர்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் இறைவனிடம் பிரார்த்திக்கும் பொழுது எல்லா வகையிலும் மன உறுதியோடும் ஓர்மையோடும் நம்முடைய தேவைகளை கேட்டு அந்த இறைவனிடம் பெற்று அல்லாஹனுடைய அந்த திருப்பொருத்தத்தையும் பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.